Hello friends, இந்த வீடியோவில் நேச்சுரல் மெத்தடில் வீட்லேயே நம்ம எப்படி வந்து ஸ்க்ரப்பர் அண்ட் ஃபேஸ் பேக் தயார் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பைத்தம் பருப்பு, ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோலை நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. காய வச்சு இந்த மாதிரி காஞ்ச பிறகு மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ண போகிறோம். அதை ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதே அளவுக்கு ஏற்ப ஈக்குவல் அமௌண்ட் பச்சை பருப்பு எடுத்துக்கணும் தோலோட. அதையும் போட்டு இதில் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதல் ஆரஞ்சு தோலை அரைச்சிடுங்க. அதன் பிறகு நல்லா அறுப்பட்ட பிறகு பைத்தம்பருப்பு போட்டு அதையும் ஆட் பண்ணி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அப்படியே நம்ம எடுத்து பாட்டிலில் அடைச்சிடக்கூடாது, நல்லா ஜெலிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து திட்டு திட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும் ஜெலிச்சு எடுத்துட்டோம்னா. ஸோ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரப்பராக பயன்படுத்தலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கையில் போட்டுட்டு கொஞ்சம் ட்ராப் தண்ணி போட்டு நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி ஃபேஸ்க்கு மசாஜ் கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷனும் நல்லா பாஸ் ஆகும் நம்மளுடைய முகத்தில். அதே மாதிரி மாய்ஸ்சராகவும் இருக்குது, நல்ல பளிச்சுன்னு பிரைட்டாகவும் இருக்குது. நம்ம தேவையில்லாமல் நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட் எல்லாம் வெளியில் வாங்கி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேச்சுரல் ப்ராடக்ட் வீட்லேயே தயார் பண்ணி நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணலாம். ஃபேஸ் பேக்குக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பவுடர்லேயே கொஞ்சம் நம்ம வந்து பால்ல இருந்து எடுக்கிற ஏடு, அப்படி இல்லைன்னா தயிர், இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சும் போடலாம். நன்றி.